ஒரு காலத்தில் இந்தியாவில் சைபர் குற்றங்கள் என்றால் மக்கள்தான் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சட்டம் அவர்களுக்கு உடனடி பாதுகாப்பை அளிக்க முடியாத நிலை இருந்தது. காவல் நிலையத்திற்கு போனால் இந்த இடத்தின் ஜுரிஸ்டிக்ஷன் இல்லை என்றுரைத்து வழக்கு பதிவு செய்வதில் பல நிலை தடைகளை மக்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. 1 லட்சம் ரூபாய் பறிக்கப்பட்டாலும் புகார் பதிவு ஆகாமல் காலங்கழித்துதான் பதில்கள் கிடைத்தது. இதனால் மக்கள் நம்பிக்கை இழந்தனர். சைபர் குற்றங்களும் ஊறிவிட்டது. இந்த நிலையில் அமித்ஷா இருந்தபோதுதான் உள்துறை அமைச்சர் amitshah நேரடியாக களத்தில் இறங்கினார். சைபர் பாதுகாப்பு என்பது நாட்டின் பாதுகாப்பே என்ற கோணத்தில் இந்த என்டையர் அமைப்பை மாற்ற திட்டமிட்டார். முதற்கட்டமாக Indian cyber crime coordination centre என்ற அமைப்பை 2020இல் துவங்கினார். இதன் மூலம் நாடு முழுவதும் சைபர் குற்றங்கள் தொடர்பான தகவல்களை ஒரே இடத்தில் சேர்த்து அதற்கெதிராக உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட தொடங்கின. முக்கியமாக 2024இல் amitshah கொண்டு வந்த மாற்றமே E0 FIR திட்டம். முன்பெல்லாம் காவல் நிலையம் எது, எங்கு புகார் கொடுக்கலாம் என்று மக்கள் குழப்பத்தில் இருந்தனர். இப்போது 1930 என்ற ஹெல்ப்லைன் அல்லது cybercrime.gov.in என்ற போர்ட்டலில் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டால் அதற்கான புகார் தானாகவே FIR ஆக மாறும். இது போலீசாரின் நடவடிக்கையை வேகப்படுத்த, சைபர் கொள்ளையர்களை உடனடியாக பிடிக்க உதவுகிறது. இதனுடன் சைபர் பாதுகாப்பிற்காக 54,000த்திற்கும் மேற்பட்ட சைபர் வாலண்டியர்கள் நாட்டில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை கண்டுபிடிக்கவும் மக்கள் சைபர் ஹைஜீன் தெரிந்து கொள்ளவும் இவர்கள் முக்கிய பங்காற்றுகிறார்கள். போலி நம்பர்களுக்கான சிம் மற்றும் IMEI-களையும் அரசு பெரிய அளவில் பிளாக் செய்துள்ளது. இதுவரை 9.42 லட்சம் சிம் கார்டுகளும் 2.63 லட்சம் IMEI-களும் தடுப்பூசி போல் முடக்கப்பட்டுள்ளன. பணத்தை இழந்த மக்கள் மீண்டும் பணத்தை பெற என்னதான் முடியும் என கேட்கும் நிலையில் இன்று மத்திய அரசு 5,489 கோடி ரூபாயை மீட்டெடுக்க முடிந்திருக்கிறது. இது CFCFRMS என்ற தனி அமைப்பின் செயல்திறன். இன்னும் பிரதிபிம் என்ற டிஜிட்டல் கருவி மூலம் குற்றவாளிகளின் நெட்வொர்க் வரைபடம் வரைந்து 5,668 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னெல்லாம் சைபர் குற்றங்கள் நடந்த பிறகு விசாரணை தாமதமாகி பயம், நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டிருந்தது. ஆனால் இப்போது எந்த குற்றமானாலும் அது ஒரு வார் ஃபுட்டிங்கில் கையாளப்படுகிறது. பள்ளி மாணவர்கள் முதல் போலீசார் வரை டிஜிட்டல் பாதுகாப்பு குறித்து பயிற்சி பெறுகிறார்கள். சஞ்சார் சாத்தி என்ற போர்ட்டலிலும் மக்கள் தங்களது தொலைபேசி மோசடிகளை புகார் அளிக்கிறார்கள். கடந்த காலத்தில் நடந்த கணக்கில் இல்லாத சைபர் மோசடிகள் இனி நடக்க முடியாது என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இது அனைத்திற்கும் அடித்தளம் போட்டவர் amitshah. அவர் கொண்டு வந்த திட்டங்கள், பயிற்சிகள், கருவிகள் அனைத்தும் ஒரு புதிய பாதுகாப்பு வரம்பை உருவாக்கியுள்ளன. இப்போது மக்கள் கைபேசியில் OTP வந்தாலே பயப்பட வேண்டிய காலம் இல்லை. காரணம், அரசு அவர்களுக்கு பாதுகாப்பான சட்ட பாதுகாப்பை தர தொடங்கிவிட்டது.